இரயில்வே நண்பன் சிவா.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.
நேயர்களே, நேற்று எல்லாரும் சேஃபாக தீபாவளி கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து தீபாவளியோட அடுத்த சரவடியாக நம்மளுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக நமக்கு RRB NTPC நோட்டிஃபிகேஷன்னு இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இன்றையிலிருந்து நம்ம விண்ணப்பிக்கலாம். வாங்க, யார் என்னையிலிருந்து விண்ணப்பிக்கலாம், என்ன வரைக்கும் விண்ணப்பிக்கலாம், யார் யார் இந்த எக்ஸாமு எழுதலாம், அவங்க ஏஜ் என்ன, சிலபஸ் என்ன, எக்ஸாம் ப்ராசஸ் என்ன, எப்படி என்னென்ன எக்ஸாம்லாம் நடக்கும், எத்தனை ஸ்டேஜ் நடக்கும், எவ்வளோ வேக்கன்சி, உங்களுடைய மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் என்ன, எக்ஸாம் ஃபீஸ் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு A to Z information இதில் நம்ம கொடுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோணும் கேள்வி எல்லாத்துக்கும் இதுக்கு விடை கிடைக்கும். வீடியோ பார்க்காமலே நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு எந்த யூஸும் இல்லை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக்ஸாம் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிற டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 21/10/2025. லாஸ்ட் டேட் க்ளோசிங் டேட் பார்த்திங்கன்னா 20/10/2020 11/22 நவம்பர் 20 வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? 22ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு 10 டேஸ் டைம் கொடுக்காங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 23 டு டிசம்பர் 2 வரைக்கும் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ண டேட்டு கொடுப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் புதுசாக போன என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் பிடபிள்யூ கேண்டிடேட், நீங்கள் ஒரு ஹேண்டிகேப் கேண்டிடேட் இருந்தீங்களா, அதாவது நீங்கள் விஷுவலி இம்பேர்ட் பர்சன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு கையும் ஊனமுற்றோர், இவர்களுக்கு வந்து புதுசாக அந்த டைம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்கிரைப் வந்து டீட்டெயில்ஸே கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது date during which eligible scribe candidates must provide the scribe details இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல். முன்னாடி இது வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி, கையை இழந்தவர்கள் வந்து ஸ்கைப்பு எக்ஸாம் அன்னைக்கு நீங்கள் கூப்பிட்டு போனாலும் யாருனாலும் கூப்பிட்டு போகலாம். இந்த டைம் வந்து ஃபஸ்ட்டில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா அப்ளிகேஷன்லேயே நீங்கள் ஸ்கிரைப் டீட்டெயில்ஸை கொடுக்கணும். அதுக்கு எந்த டேட்லேருந்து கொடுக்கணும்னா டிசம்பர் 3 டு டிசம்பர் 7 வரைக்கும் ஒரு 5 டேஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அதில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா jeep commercial cum ticket supervisor அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து லெவல் 6 போஸ்ட்டு. இதில் யாரெல்லாம் அந்த ஜீப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசரில் என்ன வரும்னா டிடிஇ, டிடிஆர், அப்புறம் ticket clerk, ticket counter ticket கொடுப்பாங்கல்ல, அங்கே பிளாட்ஃபார்மில் டிக்கெட் செக் பண்ணுறவங்க, ப்ளஸ் ட்ரெயின் உள்ளே வருவாங்கள்ல டிடிஆர், இந்த எல்லாமே இதில் வருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்த்திங்கன்னா இந்த ஏஜுங்கிறது வந்து இதில் கொடுத்துருக்க ஏஜஸ் வந்து ஃபுல்லாகவே ஜென்ரல் கேட்டகரி, you are கேட்டகரிக்கு, ப்ளஸ் ஓபிசி, எஸ்சி, எஸ்டிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதை பாருங்கள், ஒன் ஒன் பை ஒன் பார்க்கலாம். இப்போ கமர்ஷியல் கம் ஜீப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு ஒரு 161 போஸ்ட்டு, ஸ்டேஷன் மாஸ்டரு அதுக்கு ஒரு 615 போஸ்ட்டு, குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு ஒரு 3416 post, junior accounts assistant cum typist வந்து 921 post, senior clerk cum typist வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 638 போஸ்ட்டு, டிராஃபிக் அசிஸ்டன்ட் பார்த்திங்கன்னா அது வந்து 59 போஸ்ட்டு. இதிலே உங்களுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுப்பாங்க. சார் எனக்கு இந்த என்னென்ன மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு வந்து நீங்கள் P2 medical standard இருந்தால் போதுமானது. கண்ணு ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து கண்டிப்பாக A2, goods கார்டுக்கும் கண்டிப்பாக A2, அப்புறம் ஜூனியர் கம் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட்டுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் ஐ பவர் வந்து C2, senior clerk cum typist வந்து C2, traffic அசிஸ்டண்ட்டுக்கு A2. So station master, goods guard, traffic assistant அந்த மூணுக்குமே A2ங்கிற பவர் முக்கியம். ஸோ உங்களுக்கு A2 இல்லை, எனக்கு பவர் ரொம்ப லோவாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த போஸ்ட் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்க தேவையில்லை. நீங்கள் கொடுத்தாலும் அது உங்களுக்கு கிடைக்காது. ஸோ உங்களுக்கு உங்களுடைய ஐ ஸ்டாண்டர்டுக்கு படி நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, இல்லைன்னா அதை விட்டுருங்க. சரியா? இந்த போஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா மொத்தம் 5810. இது பார்த்திங்கன்னா மொத்தம் ஓவரால் இந்தியா. இது முக்கியமாக என்னென்னா only graduate NTPC graduate post, அதாவது அண்டர் கிராஜுவேட்டில் கிராஜுவேட்டுக்கு மட்டும் போஸ்ட். சரியா? இந்த கிராஜுவேட் போஸ்ட் 5815 5850 போஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் எப்படின்னா நார்மல் கேட்டகரி, அதாவது நீங்கள் அன்ரிசர்வ் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து 18 வயசு முதல் 33 வயசு இருக்கலாம். சரியா? இதில் நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும், நீங்கள் ஓபிசியோ, எஸ்சியோ, எஸ்டியோ, you are கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் எந்த டேட்டுக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது அப்படின்னா 1/1/2008க்கு முன்பு நீங்கள் வந்து பிறந்திருக்கக்கூடாது. சரியா? 1/1/2008க்கு அப்புறம் நீங்கள், அதாவது 2/1/2008, 2009, 2010 அதிலேருந்து நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண எலிஜிபிள். அதுக்கப்புறம் வந்து அப்பர் ஏஜ் லிமிட், இந்த ஏஜுக்கு அப்புறம் யாரும் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது you are and EWS category வந்து உங்கள் டேட் வந்து 2/1/1993க்கு அப்புறம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அதே ஓபிசி நான் கிரீமி லேயராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 2/1/1990க்கு அப்புறம் பிறந்திருந்தால் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அதாவது 3/1/1990ல் நீங்கள் பிறந்திருந்தால் கூட நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. ஸோ இந்த 2/1/1990க்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் எலிஜிபிள். அதே எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் 2/1/1988 வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள். இது என்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லுவோம். அதாவது நம்ம ஏஜ் குரூப்பில் 18 to 33 சொல்லியிருந்தோமா, அது எப்படி இந்த டேட்லாம் ஒவ்வொரு கேட்டகரியும் மாறுதுன்னா பாருங்கள். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன், பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் எல்லாத்துக்குமே ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. இந்த வீடியோ வந்து பாஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே டீட்டெயிலாக இதில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யார் யாருக்கெல்லாம் எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி கிடையாதுன்னு கிடையாது, எல்லாருக்குமே உண்டு தான். அதாவது ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ், அதாவது எப்படின்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில், you are கேட்டகரியில் மேல் அல்ல ஓபிசி கேட்டகரியில் மேலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 ரூபீஸ். இதே நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்விஸ்மென், ஊனமுற்றோர், இதில் நீங்கள் யார், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு 250 ரூபா ஃபீஸ். அதுபோக பர்சன் வித் டிசபிலிட்டிஸ், அதாவது ஊனமுற்றோர்கள், அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே 250 ரூபா எக்ஸாம் ஃபீஸ். இந்த ஃபீஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் CBT 1 first stage exam எழுதுனதும் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. சரியா? நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணாலே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பாஸோ ஃபெயிலோ அது இங்கே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் எழுதிட்டாலே இந்த 500 ரூபா எக்ஸாம் ஃபீஸ் கட்டினவங்களுக்கு 400 ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இந்த 250 ரூபா எக்ஸாம் ஃபீஸ் கட்டினவங்களுக்கு அந்த 250 ரூபா அப்படியே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. சரி, தான் எக்ஸாம் ஃபீஸ் டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் இப்போ பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் அதெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்காங்க. அதாவது சார் நான் இந்த மாதிரி இந்த குறைபாடு உள்ளவர் நான் எழுதலாமான்னு சொல்கிறீங்க. இதில் இருக்க எல்லாருமே எழுதலாம். பாருங்கள், blindness and low vision, deaf and hard of hearing, locomotive disabilities, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் பாருங்கள். ஒவ்வொன்றும் யார் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா அதிலே உங்களுக்கு யார் யார் எழுதலாம் அப்படிங்கிறது இருக்குது. சரியா? மற்ற போஸ்டிங் மாதிரி இருக்காது. என்டிபிசியில் மோஸ்ட்லி எல்லா ஹேண்டிகேப்ட் கேண்டிடேட்ஸும் எழுதலாம். சரியா? அதுக்கப்புறம் பாருங்கள், இதான் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ், என்ன எப்படி எக்ஸாம் தேர்வு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆன்லைன் எக்ஸாம், கணினி வழி தேர்வு, சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு சொல்லுவோம். இந்த recruitment process shall involve first stage of computer based online test, second stage of computer based online test, computer based typing skill test இல்லைனா computer based aptitude test and document verification, medical examination. இதுக்கு முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அதாவது என்னது, சிபிடி 1 நடக்கும், சிபிடி 2 நடக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டைப்பிங் ஸ்கில்லு நடக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் நடக்கும். இதில் டைப்பிங் ஸ்கில் அப்படின்னு நினச்சாங்க, நான் டைப்பு முடிக்கல, டைப்பில் சர்டிஃபிகேட் லோயர் ஹையர் முடிக்கல அப்படிங்க தேவையே கிடையாது. நீங்கள் டைப்பிங் கிளாஸ் போயிருக்கணும், நீங்கள் சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறதுலாம் அங்கே தேவையே இல்லை. இதில் வந்து நீங்கள் அங்கே டைப்பிங்கில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கூட உங்களுக்கு டைப்ரைட்டிங் மிஷின் அடிக்க சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிஸ்டத்துலேயே இத்தனை நிமிஷத்துக்கு இத்தனை வேர்ட்ஸ் டைப் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. சரியா? ஸோ இதுதான் டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட். இதுதான் இது எல்லாருக்கும் நார்மலாக சிஸ்டத்தில் டைப் பண்ண தெரிஞ்சால் போதும், உங்களுக்கு சர்டிஃபிகேட் தேவையில்லை. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். சரியா? இது வந்து சில போஸ்ட்டுக்கு தான் இருக்குது. எந்தெந்த போஸ்ட்டுங்க அதையும் கீழே சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் இந்த ரெண்டு ஸ்டேஜும் நீங்கள் 3 ஸ்டேஜும் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அது முடிஞ்ச போதும் அப்படின்னா மறுநாளே உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். உங்களுக்கான மார்க்கு ப்ளஸ் உங்கள் ப்ரிஃபரன்ஸ், உங்களுடைய மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பொறுத்து உங்களுக்கு போஸ்டிங் அமையும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் CBT 1ன்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1.5 மணி நேரம் எக்ஸாம், 100 கொஸ்டின். சரியா? 90 நிமிடம் 100 கேள்விகள் இருக்கும். அப்படி பார்த்தா ஒரு கேள்விக்கு ஒரு நிமிடம் இருக்காது. ஸோ ஆர்ஆர்பியை பொறுத்தளவில், அது சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டை பொறுத்தளவில் டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது முக்கியம். ஏன்னா 100 கொஸ்டின் 90 நிமிஷம். ஸோ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிடம் கூட இல்லை, நம்மளுக்கு ஏறத்தாழ ஒரு 40 செகண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் முக்கியம். சரியா? ப்ராக்டிஸ், டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஜென்ரல் அவேர்னஸ் 40 question, maths 30 question, general reasoning 30 question. சரியா? நம்மள ஆல்ரெடி குரூப் டியில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸுக்கு வெயிட்டேஜ் கம்மி, 20 கொஸ்டின் தான். மேக்ஸுக்கு 25 இருந்துச்சு, சயின்ஸுக்கு 25 இருந்துச்சு, ரீசனிங் 30 இருந்துச்சுன்னா இங்கே என்டிபிசி சிபிடியில் இருந்து ஒன்றில் வந்து ரீசனிங் 30, மேக்ஸ் 30, ரெண்டுக்குமே நல்ல வெயிட்டேஜ் தான் சேர்ந்து. அதுக்கப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் 40. இங்கே சயின்ஸ் இல்லையே அப்படின்னு சொல்லாதீங்க, சயின்ஸ் இந்த ஜென்ரல் அவேர்னஸ்லேயே உள்ளே வந்துடும். சரியா? ஜென்ரல் அவேர்னஸில் science, history, polity, geography, economics, current affairs, static GK எல்லாமே இதில் அமைஞ்சிரும். சரியா? கண்டிப்பாக சிலபஸ் என்னென்ன டீட்டெயிலாக ஒவ்வொரு டாபிக் வைஸ், அதாவது சிபிடி 1ல் மேக்ஸ் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, ஒன்றாவது, ரெண்டாவது, மூணாவது, எந்த ப்ரிஃபரன்ஸ் படி நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற வீடியோவை அடுத்த வீடியோ கண்டிப்பாக போடுறேன். பார்க்காம கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்கள். சரியா? நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவாக போடுறேன். சரியா? இதுதான் சிபிடி 1க்குள்ள எக்ஸாம் தான், 100 கொஸ்டின். இதில் ஒரு நீங்கள் வாங்கின மார்க் படி ஒரு கட் ஆஃப் வைப்பாங்க. அந்த கட் ஆஃபில் பாஸ் பண்ணவங்களுக்கு செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் நடக்கும் சிபிடி 2ன்னு. சரியா? சிபிடி 2வில் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி 120 கொஸ்டின் 90 நிமிஷம். அதே 90 நிமிஷம் 100 கொஸ்டின் சிபிடி 1ல். அதே சிபிடி 2 அதை கிளியர் பண்ணவங்களுக்கு சிபிடி 2ல் அதே 90 நிமிஷம், 1.5 மணி நேரம், 120 கொஸ்டின், எக்ஸ்ட்ரா 20 கொஸ்டின். பாருங்கள், இன்னும் டைமிங் கம்மியாகும். ஆனால் சிலபஸ் வந்து சிபிடி 1ல் என்ன சிலபஸோ அதே சேம் சிலபஸ் சேம் டாபிக்ஸ் தான். மேக்ஸ்னால் அதில் மேக்ஸ் என்ன டாபிக்ஸ்க்கோ அதே இங்கேயும் தான் இருக்கும். ரீசனிங் இதே தான், சென்ட்ரல் அவேர்னஸும் அதே டாபிக்ஸ், அதே சப் டாபிக்ஸ் தான். கொஸ்டின் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 20 கொஸ்டின்ஸ் இருக்கும், ஆனால் சேம் டைமிங். சரியா? இதுதான். இதுக்கப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா அங்கே இதில் 20 கொஸ்டினில் மேக்ஸில் ஒரு 5 கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கொடுத்து 35 ஆக்கிட்டாங்க. ரீசனிங்கில் ஒரு 5 கொஸ்டின் கொடுத்து எக்ஸ்ட்ரா ஆகிட்டோன்னே 10 ஆச்சு. அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸில் ஒரு 10 கொடுத்துட்டாங்க. ஸோ குரூப் டி கம்பேர் பண்ணும்போது என்டிபிசியில் வந்து ஜென்ரல் அவேர்னஸ்க்கு நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். சரியா? கொடுங்க. சரியா? அதனால் ஏன்னா இங்கே வெயிட்டேஜ் 50 செகண்ட் ஸ்டேஜில் இருக்கும். சரியா? அதனால் ஃபஸ்ட் ஸ்டேஜுக்குமே நல்ல ஒரு ஜென்ரல் அவேர்னஸ், இந்த மறுபடியும் சொல்கிறேன், ஜென்ரல் அவேர்னஸ் தான் இங்கே என்டிபிஎஸ்சில் சயின்ஸும் உள்ளே சேர்ந்து வரும். சரியா? இதுதான் சிபிடி 1. இதில் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்னு சொல்லுவோம். சரியா? அது computer based type skill test அப்படின்னு சொல்லுவோம். அது யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா computer based typing test. First typing skill test யாருக்குன்னா சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு இருக்கும், ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட்டுக்கு இருக்கும், அப்புறம் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு, சாரி இது ரெண்டுக்கு வந்து டைப் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் டிராஃபிக் அசிஸ்டண்ட்டுக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட், அதாவது ஏஎல்பிக்கு நடக்கும் அதே ஸ்டேஜ். அப்புறம் ரெண்டு பேருக்கு யாருக்குமே ஸ்கில் டெஸ்ட் கிடையாது. நீங்கள் எடுத்த சிபிடி 2ல் எடுத்த மார்க் தான். என்ன யாருக்கு யாருக்குன்னா குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கும் சீப் கமர்ஷியல் கம் டைப் சூப்பர்வைசருக்கும் எந்த டெஸ்ட்டுமே உங்களுக்கு கிடையாது. அதாவது உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில்லோ சிபிஏடி எந்த எக்ஸாம் சிபிஏடி அதாவது ஆப்டிடியூட் சைக்கோ டெஸ்ட் இது ரெண்டுமே இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு கிடையாது. நீங்கள் சிபிடி 2ல் எடுத்த மார்க்கை பொறுத்து போஸ்டிங் வந்துடும். மற்ற ரெண்டு போஸ்டிங் வந்து டைப்பிங் ஸ்கில்லு, இன்னும் ரெண்டு போஸ்டிங் வந்து ஆப்டிடியூட் டெஸ்ட் நடக்கும். சரியா? இது முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபைனலாக கட்டாக போடுவாங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். போடாதவங்க பார்க்காதவங்க அதை பாருங்கள். அது முடிச்சிட்டிங்க அப்படின்னா அன்றைக்கே உங்களுக்கு மெடிக்கலுக்கு எந்த ரயில்வே ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அங்கே உங்களுக்கு மெடிக்கல் நடக்கும். சரியா? இதான் பாருங்கள். அதுக்கப்புறம் ஸ்கைப் கொடுத்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஸ்கைப் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கைப்பு நீங்கள் யார் யாரை கொண்டு கொடுக்கணும், உங்கள் ஸ்கைப் டீட்டெயில்ஸ் அதை என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் முக்கியமான என்னென்னா ஸ்கைப்போட எஜுகேஷன், அதாவது என்னென்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா யாருனாலும் போய் எழுதிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஸ்கைப்பு வந்து என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், கேண்டிடேட்ஸ் எலிஜிபிள் அது வந்து ஓனாக நீங்கள் ஓனாக வந்து இப்போ இது ஸ்கைப்பை ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்க இவங்க உங்களோட குவாலிஃபிகேஷன் ஸ்கைப் கூட்டு வரீங்க அப்படின்னா டிகிரி லெவல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா உங்கள் டிகிரி லெவலுக்கு கீழே உள்ள டிப்ளமோ 12th qualification வச்சுருக்க அவங்கள தான் நீங்கள் ஸ்கைப்பாக கூட்டு போகணும். நீங்கள் டிகிரி முடித்து ஸ்கைப்பும் டிகிரி முடித்தவங்கள கூட்டு போகக்கூடாது. இதே அவங்கள போஸ்ட் கிராஜுவேட் முடித்தவங்கள நீங்கள் கூட்டு போகக்கூடாது. சரி, அதுதான் ஸ்கைப், அதுதான் டீட்டெயில்ஸ், அதுதான் இதில் முக்கியமானது. இது இப்போ பாருங்கள், இது வந்து யார் என்னென்ன எலிஜிபிள், அதாவது என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன எலிஜிபிள், என்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் இங்கே கொடுக்குறோம். சரியா? அது chief commercial cum ticket supervisor சொன்னோம்ல, அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா degree, any degree நீங்கள் ஆர்ட்ஸோ சயின்ஸோ டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் எதாக இருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள். மறுபடியும் சொல்கிறேன், பிஏ, பிஎஸ்சி, பிஇ, பிடெக் எதாக இருந்தாலும் டிகிரி. சரியா? டிகிரி, டிப்ளமோ கிடையாது, டிகிரி எலிஜிபிள். ஸ்டேஷன் மாஸ்டர் அதுக்கும் எனி டிகிரி தான். அதே மாதிரி பிஏஓ, பிஎஸ்சியோ, எம்பிஏ, ஓபிஓ, எனி டிகிரி, அது யூஜி டிகிரியோ பிஜி டிகிரியாக இருக்கலாம், நீங்கள் எதனாலும் எலிஜிபிள். அதே மாதிரி குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கும் அதே மாதிரி any degree. Junior accounts assistant cum டைப்பிஸ்ட்டுக்கும் any degree. சரியா? அதே மாதிரி இந்த போஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூனியர் கம் டைப் சீனியர் கம்முக்கும் நீங்கள் இங்கிலீஷில் இல்லாட்டி ஹிந்தியில் நீங்கள் வந்து டைப் பண்ண தெரிஞ்சிருந்தால் போதுமானது. சரியா? நீங்கள் சர்டிஃபிகேட் வேணும் தெரியல, ரெண்டில் ஏதாவது ஒன்று, ஹிந்தி தெரியுமான்னு கிடையாது, இங்கிலீஷில் நீங்கள் இங்கிலீஷோ ஆர் ஹிந்தியோ ரெண்டில் ஏதாவது நீங்கள் டைப் பண்ணி காமிச்சா போதுமானது. சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டும் அதே இதுதான். அதுக்கப்புறம் டிராஃபிக் அசிஸ்டண்ட்டுக்கும் எனி டிகிரி தான். இதான் உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். டிகிரி என்ன டிகிரி, நான் எலிஜிபிளான்னு கேட்குறவங்க இந்த பேஜை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் வேக்கன்சி. நான் அதில் கொடுத்துருக்கிறது ஒன்லி சதர்ன் ரயில்வே ப்ளஸ் திருவனந்தபுரத்துக்குள்ள வேக்கன்சி தான் கொடுத்துருக்குறேன். அது பாருங்கள். உங்களுக்கு வேறு வேறு சோனுக்குள்ள வேக்கன்சி வேணாலும் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் நம்ம rrbchennai.gov.in வெப்சைட்லேயே போனீங்கன்னா டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன்லேயே நீங்கள் அதர் சோனுக்கான என்னென்ன வேகன்சி இருக்குன்னு பார்த்துக்கலாம். சரியா? இப்போ பாருங்கள், நம்ம சென்னை சோனுக்கு பார்த்தீங்கன்னா chief commercial cum ticket supervisor இதெல்லாம் அந்த டிடிஆர் டிடிஇ டிக்கெட் கொடுக்குறவங்க எல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் ஒரு 6 போஸ்ட் இருக்குது. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு 2 போஸ்ட்டு, குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு 3 post, junior accounts assistant cum டைப்பிஸ்ட்டுக்கு 17 post, junior accounts assistant cum typist 108 post, senior clerk cum typist 1 post, senior clerk cum டைப்பிஸ்ட்டுக்கு 50 post, முதல் 187 போஸ்ட்டு. இது வந்து நார்மல் கேண்டிடேட்டுக்கு. அது போக ஸ்பெஷல் கேண்டிடேட், அதாவது எக்ஸர்வீஸ்மேனுக்கு, பர்சனல் டிசேபிள் எல்லாத்துக்கும் தனியாக வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுக்குலாம் 18, 2 எக்ஸர்வீஸ்மேன் 18, 2 3 2 1 இந்த மாதிரி அவங்களாம் கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து திருவனந்தபுரம் சோனுக்கான வேகன்சி. இதிலே பார்த்தீங்கன்னா சிசிசிடி, அதாவது சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு மொத்தம் 4 வேகன்சி, ஸ்டேஷன் மாஸ்டர் 27 வேகன்சி, goods train மேனேஜருக்கு 17 வேகன்சி, சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு ஒரு 10 வேகன்சி. இங்கே திருவனந்தபுரத்துக்கு வந்து டிராஃபிக் அசிஸ்டன்ட் போஸ்ட் கிடையாது, கொடுக்கல. ஸோ மொத்தம் திருவனந்தபுரத்துக்கு வந்து 58 வேகன்சி. அது போக எக்ஸர்வீஸ்மேனுக்கு 5, ஹேண்டிகேப்டுக்கு 1. சரியா? இதுதான் திருவனந்தபுரத்துக்கான வேகன்சி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு வேகன்சி முக்கியம் கிடையாது. அதாவது இப்போ சார் ஆர்ஆர்பி சென்னைக்கு வெறும் 187 வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரியா? அதாவது 187 வேகன்சிலேருந்து தான் இருக்குது, நான் பாஸ் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. அதில் ஒரு போஸ்ட் உங்களுக்கு, மிச்சம் 186 தான் போட்டிக்கு, அடுத்த போட்டிக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மைண்ட் செட்டில் படிங்க. படிச்சுன்னா கண்டிப்பாக அடிச்சிடலாம். ரயில்வே தேர்வை பொறுத்தளவில் சிலபஸ் ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சோர்ஸஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டும் நீங்கள் கரெக்டாக ரெடி பண்ணிட்டாலே உங்களுக்கு பாதி வந்து நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ், கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ், டெஸ்ட்டு போடணும், டைம் மேனேஜ்மெண்ட், அக்யூரசி இதெல்லாம் முக்கியம். முக்கியமாக ரயில்வே துறையில் பொறுத்தவரை சிஏடின்னு சொல்லும். அதாவது CAT, consistency, accuracy, time management. இந்த சிபிடி எக்ஸாம், அதாவது நம்ம ரயில்வே தேர்வு சொன்னோம் ஆல்ரெடி சிபிடி எக்ஸாம்னு. சிபிடி எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணணும்னா நீங்கள் சிஏடியில் கிளியராக இருக்கணும். அப்போ சிபிடினா கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட், சிஏடினா கன்சிஸ்டன்சி, அக்யூரசி, டைம் மேனேஜ்மெண்ட். சரி, அந்த மூணும் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடையலாம். அடுத்த தீபாவளியை நீங்கள் ரயில்வே போனஸுடன் கொண்டாட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.